அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அன்பு மாரிச்செல்வம் பேசுகிறேன். நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொ விருதுநகர் தொகுதியில் நம்ம போட்டி போட்டோம். எழுநூற்றி பதினோரு ஓட்டு விழுந்திருக்கு. நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாக்களித்த நம்முடைய உறவுகளுக்கும் நட்பு வட்டார நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு எல்லோரும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, எழுநூற்றி பத்து ஓட்டு தானா அப்படிங்கிறாங்க. நான் வந்து அதை ரொம்ப மகிழ்ச்சியாக பெருமையாக நான் நினைக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அரசியலில் நிறையா நமக்கு சூட்சமங்கள் நடக்குது. இது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, எழுநூற்றம்பது எழுநூற்றி பதினெட்டு பதினோரு ஓட்டு வாங்கினது இவ்வளோ மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால், இன்னும் அரசியலை சில சமூக சில புரிதல் இல்லாமல் இருக்குங்கிறதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுடைய பழைய சின்னம், அதாவது கரும்பு விவசாய சின்னத்தை வந்து ஒருத்தர் வேட்புமனு தாக்கல் பண்ணிவிட்டு பேசாமல் வீட்டில் இருந்துக்கிட்டார். அவர் ஐயாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காரு. வட இந்தியா கட்சி ஒரு கட்சியினுடைய வேட்பாளர், அவரும் வேட்புமனு தாக்கல் பண்ணிவிட்டு எந்த மூவிங்கும் பண்ணல மாதிரி தெரில, அவர் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு. அதே போல் நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய தினகரன் அவர்களுடைய சின்னம் இங்கே போட்டி போட்டது. அதுவும் வந்து எனக்கு தெரிய எந்த ஒரு பிரச்சாரம் பண்ணலை, அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே போல் மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களுடைய சின்னம் டார்ச் லைட்டு சின்னம், அவங்களும் பரவாயில்லாத ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்படி அனைவருமே வந்து அந்த சின்னத்தினுடைய வாக்கை வச்சு ப்ரெஷர் குக்கரு, மித்த அந்த கமலஹாசன் அவர்களுடைய சின்னம், அண்ணன் சீமான் அவர்களுடைய சின்னம், வட இந்தியா கட்சியினுடைய ஒரு சின்னம், இதெல்லாம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது வகிக்குது. ஆனால் எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால், அது எழுநூறு ஓட்டாக இருந்தாலும் உண்மையாக நம்முடைய உறவுகள் வாக்களித்தது, கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, சின்னம் புதிய சின்னம், கப்பல் சின்னம், இதெல்லாம் புரிஞ்சு தெளிவாக இன்றைக்கி நாம் சிந்திக்கிற மாதிரி இந்த சில நான் சொன்ன நபர்கள்லாம் ரெகுலர் பொது வாழ்க்கையில் சரியாக கிடையாது. அப்படி இருந்துமே அவங்களுக்கு அவ்வளோ வாக்கு விழுந்திருக்குது. அப்போ நம்முடைய நிலமை வந்து நம்முடைய உண்மைத்தன்மை வந்து இந்த எழுநூற்றி பத்து ஓட்டு நம் மீது நம்பிக்கை வைத்து கட்சி பதிவு பண்ணியிருக்கான், அந்த சமூகத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட முழு ஒரு மனதோடு அந்த எழுநூற்றி பத்து ஓட்டு விழுந்திருக்குது. சில ஒரு ஒரு ஐம்பது ஓட்டு ஒரு நம்மளுடைய சிவகாசியில் நட்பு வட்டாரத்தினுடைய வாக்கு விழுந்திருக்கலாம். அது போக நான் வந்து பியூராக வண்ணார் சமுதாய மக்களை சந்தித்தேன். நான் ஒரு வண்ணார் சமுதாயத்தைச் சேர்ந்த கட்சி நடத்துகிற ஒரு தலைவர் என்ற உரிமையில் தான் நான் வாக்கு சேகரித்தேன். ஆக அதே போல் அந்த செலவு கணக்குக்கும் நம்முடைய உறவுகள் தான் கொடுத்து உதவி பண்ணாங்க. வர செலவு அந்த நம்ம வேட்புமனு தாக்கல் பண்ணுறதா இருக்கட்டும், பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அனைத்துமே நம்முடைய வண்ணார் சமுதாயத்தினுடைய ஒரு தயவில் தான் எல்லாமே நடந்துச்சு. ஆகையினால் இது எல்லாமே அந்த நம்முடைய உறவுகளைத்தான் இந்த வெற்றி சேரும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறதுல என்ன ரொம்ப பெருமை அடைகிறேன். சில பேர் சொல்கிறாங்க, வண்ணார் சமுதாயத்துக்கு அரசியல் ஒத்து வராது அப்படின்றாங்க. நான் அப்படி இல்லை. இதை விட இன்னும் கம்மியான வாக்குகள் வாங்கியிருந்தாலும் நம்ம வந்து அரசியல் பாதை தான் நம்ம பாதை. எனக்கு ஒரு முழு நம்பிக்கை, வாக்கு வங்கியாக நாம் மாறி நிரூபித்து இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடோ அல்லது நம்ம தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதோ அந்த மாதிரியான ஒரு முயற்சி நடக்குங்கிறதுல எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. ஆகையினால் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் நாங்களும் அரசியல் ரீதியாக இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்கு தொடர்ந்து நாங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சி. ஆகையால் அதனுடைய கட்சியின் மூலமாக வாக்கு வங்கி அரசியல் தான் நாங்கள் முன்னெடுப்போம், பின்வாங்க போகிறது இல்லைங்கிறத இந்த உறுதியாக தெரிவித்து எழுநூற்றி பதினோரு ஓ ஓட்டுகள் வாக்குகள் போட்ட நம்முடைய உறவுகளுக்கும் நட்பு வட்டாரத்துக்கும் கோடான கோடி நன்றி. இந்த இதற்காக நிதி உதவி செய்தவர்கள், நான் மீண்டும் சொல்கின்றேன், யாருடைய அடையாளப்படுத்தப்பட்ட சின்னத்தில் நாம் நிற்கவில்லை, அடையாளப்படுத்த படுத்தப்பட்ட கட்சியினுடைய சாயலில் நாம் நிற்கவில்லை. நாம் தனித்து நின்றோம், தனித்து களங்காண்டோம். யாருடைய அடையாளத்திலும் நாம் அரசியல் பயணம் செய்யவில்லை. எனக்கு எப்பவுமே போலி பிடிக்காது. நாம் வந்து நம்முடைய கட்சி இயக்கத்தினுடைய கொடி கூட ஒரு காலத்தில் நான் ஜானகிராமன் அவர்களுடைய அணியிலே, தலைவர் அவர்கள் அணியிலே இருந்தேன். நான் நினைத்திருந்தால் பூ ஊதா வெள்ளை பச்சை கொடியை பயன்படுத்தியிருக்கலாம், அல்லது மத்திய சங்கத்தினுடைய கொடியை பயன்படுத்தி இருக்கலாம். என்றைக்கும் நான் தனி அடையாளம் புளு வெள்ளை மஞ்சை தான் கொடியை நான் பயன்படுத்தினேன். அதுபோல் தொடர்ந்து எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய சின்னத்தை வாங்கி நான் அதில் வாக்கு பெறவில்லை. எழுநூற்றி பதினோரு ஓட்டும் நம் சமுதாய மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள். தனி தன்மை தனி அடையாளத்தோடு நான் பெருமையோடு எழுநூற்றி பதினாறு பதினோரு வாக்குகள் பெற்றதை முழுக்க முழுக்க நம்முடைய சமுதாயத்தின் வெற்றியாக நான் பார்க்கிறேன். வாக்களித்தவர்களுக்கும் நிதி உதவி செய்தவர்களுக்கும் செய்தவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.